ஒரு ஊர்ல புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருத்தர் இருந்தாரு. ஒரு நாள் மாலை வேளையில பக்கத்து ஊரை சேர்ந்த ஏழை விவசாயி ஒருத்தர் தன்னுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு இந்த ஜோதிடர்கிட்ட பார்க்க வராரு. ஜோதிடர்கிட்ட தன்னுடைய ஜாதகத்தையும் கொடுக்கறாரு. ஜோதிடரும் அந்த ஏழையோட ஜாதகத்தை எடுத்து கணித்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுல இருந்த தகவல் அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா அன்றைய தினம் இரவு 8 மணிக்கு அந்த ஏழைக்கு மரணம் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய கண்டம் இருக்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. அந்த 8 மணிக்கு இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்குது. இதை பற்றி எப்படி அந்த ஏழை கிட்ட நான் சொல்ல அப்படின்னு யோசிக்கிறாரு. அதனால அந்த ஜோதிடர் விவசாயி கிட்ட, ஐயா, இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு, இப்பதான் அது ஞாபகம் வந்துச்சு. நீங்க வேணும்னா ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் சரியா கணிச்சு வைக்கிறேன், நாளைக்கு காலையில மறுபடியும் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஜாதகம் பார்க்க வந்த அந்த ஏழைக்கு ஒரே குழப்பம். என்னடா ஜோதிடர் மறுநாள் வர சொல்றாரே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே, சரி வருகிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு அந்த விவசாயி. விவசாயி அங்கிருந்து போனதும் ஜோதிடரோட மனைவி வெளியே வராங்க. நீங்க சொன்னதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஜோதிடம் பார்க்க வந்தவரை நாளைக்கு வர சொல்றீங்க, ஏன் திருப்பி அனுப்பி வச்சீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ வந்துட்டு போறாரே, இவரோட ஆயுள் இன்னைக்கு இரவோட முடிய போகுது. அவர் ஜாதகத்துல பெரிய கண்டம் ஒண்ணு இருக்குது. இத அவர்கிட்ட நான் எப்படி சொல்வேன்? அதனாலதான் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அவர் உசுரோட இருந்தா தானே நாளைக்கு வர முடியும். அந்த பகவான் அவரை என்ன பண்ண போறாரோ அப்படின்னு மனைவி கிட்ட ரொம்ப கவலையா பேசிட்டு இருக்கிறாரு அந்த ஜோதிடர். இதற்கிடையில ஜோதிடரோட வீட்டுல இருந்து புறப்பட்டு போன அந்த விவசாயி காட்டு வழியா தன்னுடைய ஊருக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாரு. திடீர்னு எங்கிருந்தோ வந்த மேக கூட்டங்கள் மழை பெய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடுது. அடுத்த ஒரு சில நிமிடங்கள்ல தூறல் மழை ஆரம்பிச்சிடுது. வீட்டுக்கு போகணும்னு வேக வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாரு அந்த விவசாயி. ஆனா காற்றும் மழையும் வேகமா அடிக்க தொடங்கிடுது. சுற்றும் முற்றும் பாக்குறாரு அந்த விவசாயி. அவர் நின்னுட்டு இருந்த அதே இடத்துல இருந்து கொஞ்ச தூரத்துலதான் ஒரு பாழடைஞ்ச சிவன் கோயில் ஒண்ணு அவர் பார்வையில தென்படுது. உடனே அங்க ஓடி போய் கோவில் முன்ன இருந்த மண்டபத்துல மழைக்காக ஒதுங்கி நிக்கிறாரு. அந்த மண்டபத்துல நின்னபடியே அந்த சிவன் கோயிலை உற்று பார்க்கிறாரு. கோவிலோட பெரும்பாலான பகுதிகள் ரொம்ப சேதமடைந்து கவனிப்பார் யாரும் இல்லாம இருக்கிறத அவர் கவனிக்கிறாரு. அந்த காட்சியை பார்த்து அவரு மனசுக்குள்ள ரொம்ப வருத்தமா இருக்கிறாரு. ஒரு காலத்துல இந்த கோவில்ல தினமும் வழிபாடுகள் நடக்குமே, திருவிழாக்கள் எல்லாம் கோலாகலமா கொண்டாடி இருப்பாங்களே, அப்படிப்பட்ட கோவில் இன்னைக்கு ஆலமரமும் அரச மரமும் முளைச்சு இப்படி பாழடைஞ்சு போய் நிக்குதே அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்படுறாரு.
எனக்கு மட்டும் நிறைய பணம் கிடைச்சா போதும், இந்த கோவிலை புதுப்பிக்கக்கூடிய வேலைதான் முதல்ல செய்வேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. மழையும் தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டே இருந்ததுனால அந்த பாழடைந்த மண்டபத்துல ஒரு ஓரமா தூண்ல சாஞ்சு உட்கார்ந்துடுறாரு அந்த விவசாயி. களைப்பு காரணமா லேசா அப்படியே கண்ணசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாரு. அவருடைய கனவுல அந்த கோவில் வந்துடுது. அந்த கனவுல அவருடைய எண்ணப்படியே அந்த கோவிலோட ராஜகோபுரம், மற்ற கோபுரங்கள், பிரகாரங்கள், மண்டபங்கள் அனைத்தையும் புதுப்பிக்கிறாரு. கும்பாபிஷேகத்துக்கான நாளையும் குறிக்கிறாரு. வேதியர்கள் புடைசூழ புண்ணிய தீர்த்தங்கள் நிரம்பிய கலசங்கள் ஊர்வலமா கொண்டு வரப்படுது. அப்புறம் கோவிலுக்கு கும்பாபிஷேகமும் நடக்குது. பெரும்பான்மையான பக்தர்கள் கூட்டம் அந்த கும்பாபிஷேகத்தை கண்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் அங்கே கோவில் குண்டல்ல சிவபெருமானின் திருமேனியை ரொம்ப அருகில பார்க்கிற வாய்ப்பு அந்த விவசாயிக்கு கிடைக்குது. இப்படி அந்த கோவில்ல கும்பாபிஷேகம் நடப்பது போன்ற காட்சிகள் அவருடைய கனவுல வருது. அப்போ திடீர்னு எங்கிருந்தோ ஒரு சத்தம் அவரை எழுப்பிடுது. கண்ணசந்து தூங்கிட்டு இருந்த விவசாயி சட்டுன்னு விழிச்சு பார்க்கிறாரு. கண்களை திறந்து பார்க்கும்போதுதான் அவருக்கே தெரியுது இது கனவுன்னு. அதுவும் இல்லாம அவருக்கு மேலே பாழடைந்த மண்டபத்துல கருநாகம் ஒண்ணு படம் எடுத்த நிலையில அவரை கொத்த தயாரா நின்னுட்டு இருந்துச்சு. பதறி எடுத்து எழுந்த விவசாயி அந்த கணமே அந்த பாழடைந்த மண்டபத்துல இருந்து எழுந்து ஓடிடுறாரு. அவர் அந்த மண்டபத்தை விட்டு வெளியேறியதும் அந்த மண்டபம் அப்படியே சரிந்து விழுந்துடுது. ஒட்டுமொத்த கட்டிடமும் இடிந்து விழுந்து தரைமட்டமாகிடுச்சு. இதை பார்த்த அந்த விவசாயிக்கு ஒரே ஆச்சரியம். அந்த பாம்பு மட்டும் நம்ம எச்சரிக்காம இருந்திருந்தா இந்நேரம் என்ன ஆகிருக்கும் அப்படின்னு நினைச்சு அவருடைய உடல் நடுங்குது. கையில கட்டியிருந்த கடிகாரத்தை பாக்குறாரு. மணி சரியா 8 மணி. அந்த நேரத்துல மழையும் விட்டு இருந்ததுனால நேரா வீட்டுக்கு போய் சேர்ந்துடுறாரு. மறுநாள் காலையில மறுபடியும் ஜோதிடரை பார்க்க போனாரு. விவசாயிய நேரில் பார்த்த ஜோதிடருக்கு இன்ப அதிர்ச்சி. நாம தான் ஜோதிடத்தை தப்பா கணித்து விட்டோமோ அப்படின்னு நினைக்கிறாரு அந்த ஜோதிடர். அதை பற்றி அவரிடம் கேட்பதற்கு பதிலா ஜோதிட சாஸ்திர நூல்களை இன்னும் துல்லியமாக ஆராய்ந்து பார்க்கிறாரு. அவரது கணக்கு சரியாகவே இருந்துச்சு. இப்படிப்பட்ட கண்டத்திலிருந்து ஒருத்தர் உயிர் தப்பிக்கணும்னா ஒரு சிவன் கோவிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த குறிப்பிட்டிருந்துச்சு. ஒரு ஏழையால அப்படிப்பட்ட காரியத்தை செய்யவே முடியாதே அப்படின்னு நினைச்ச அந்த ஜோதிடர் நேற்று ஏதாவது விசித்திரமா நடந்துச்சா அப்படின்னு அந்த விவசாயி கிட்ட கேட்கிறாரு. அப்பந்தான் அந்த விவசாயி உண்மையை சொல்றாரு. அந்த பாழடைஞ்ச கோவில கும்பாபிஷேகம் செய்வது போல கனவு வந்துச்சு ஐயா அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இல்லாம அதோட தொடர்ச்சியா அந்த பாழடைந்த மண்டபம் இடிந்து தரைமட்டம் ஆகிடுச்சு. அப்போதுதான் அந்த ஜோதிடருக்கும் உண்மையும் புரியுது. தெய்வ பணி பற்றிய கற்பனையும் கனவும் கூட ஒருவருக்கு ஏற்பட உள்ள இடையூறுகளையும் துன்பங்களையும் போக்குகிறதே அப்படின்னு உணர்கிறாரு. நம்ம மனதார செய்யக்கூடிய தெய்வ காரியங்கள் அனைத்துமே அந்த மரணத்தையும் தள்ளி போடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இந்த கதை.